கொண்டது. பல யோஜனை, ஒரு யோஜனைனா என்னன்னா நாலுல இருந்து ஒன்பது மைல்கள் கொண்டது தான் ஒரு யோஜனை. அதாவது குறைஞ்சபட்சம் நாலு மைல்ல இருந்து ஒன்பது மைல் தூரங்கள் இருக்கக்கூடியது ஒரு யோஜனை. அப்போ அது மாதிரி பல யோஜனை தூரம் அளவு உயரம் கொண்டதாகவும் அது நாற்புறமும் அமிர்தக்கடல் சூழ்ந்திருப்பதாகவும் தேவி பாகவதம் குறிப்பிடுகிறது. அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிந்தாமணி கிரகம் நால்புறமும் அமிர்த கடல் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ஒரு தீவு போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியதான் மணி தீபம். அப்போ இந்த மணி தீபத்தோடைய மத்தியத்தில் இருக்கக்கூடிய இடம்தான் சிந்தாமணி கிரகம். அப்போ அந்த அமிர்த கடல் அந்த வாசல்ல இருக்கிறோன்னா அப்போ அதுல இருந்து சிந்தாமணி கிரகம் இடம் அடையிறதுக்கு பதினோரு பிராகாரங்களை நம்ம கடக்க வேண்டியது இருக்கு. அதில் முதலாக இருக்கக்கூடிய பிராகாரம் புஷ்ப பிராகாரம். புஷ்ப இந்த நவகிரகங்களுடைய அந்த ரத்தினங்களும் அதையும் மீறி சில ரத்தினங்களால் உருவாக்கப்பட்ட இந்த பதினோரு பிராகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ முதலாக இருக்கக்கூடியது புஷ்பராக கல்லாக இருக்கக்கூடிய புஷ்பராக பிரகாரத்தும் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே மஞ்சள் நிறமாகவும் மஞ்சள் அல்லது குங்கும நிறத்தில் இருக்கக்கூடிய செடி கொடி மரங்கள் கோபுரங்கள் இது எல்லாமே கொண்டது புஷ்ப பிராகாரம். பத்து யோஜனை தூரமுடையதாகவும் இருக்கு. இதுக்கு அடுத்து ரெண்டாவது.